தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, சேலம் மேச்சேரியில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் EPS-க்காக நடைபெற்ற பாராட்டு விழாவில் பங்கேற்ற ஆசிரியர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தாரமங்கலம் அருகே உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வரும் தம்பையா சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சரவணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சரவணன், உங்களுடைய விவரங்கள்.
வணக்கம் பவித்ரா. அதாவது மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை வந்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த மாவட்ட மக்கள் வந்து நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் 555 கோடி மதிப்பீட்டில் வந்துட்டு இந்த திட்டம் வந்து துவங்கப்பட்டு முதற்கட்டமாக 100 ஏரிகளை நிரப்பும் பணிகளும் நடைபெற்று வந்தது. 4 சட்டமன்ற பகுதிகளில் உள்ள ஏராளமான ஏரிகளுக்கும் குளங்களுக்கும் இந்த தண்ணீர் வந்து சென்று வருகிறது. மொத்தம் பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்து 36 ஏரிகள் அளவுக்கு வந்துட்டு தற்போது நிரம்பி உள்ளது. இதன் அடிப்படையில் அப்பகுதி விவசாயிகள் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாராட்டு விழாவை வந்து நேற்று நடத்தினார்கள். மேச்சேரி அருகே எம்காளிப்பட்டியில் நடைபெற்ற இந்த பாராட்டு விழால 4 சட்டமன்ற தொகுதியிலிருந்தும் பல்வேறு கிராமத்திலிருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்துட்டு இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. இந்த பாராட்டு விழாவில் பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்துட்டு மேட்டூர் உபரிநீர் திட்ட பாதுகாப்பு குழு அப்படின்ற ஒரு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக இருந்து வரும் தம்பையா என்கின்ற சீதாராமன் வந்து தலைமை தாங்கினார். அவர்தான் வந்துட்டு பல்வேறு கிராமங்கள்ல இருந்து விவசாயிகளை ஒன்றிணைத்து இந்த கூட்டத்திற்கு வருகை தருவதற்கான நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொண்டார். அவர் பார்த்தோம் அப்படின்னாக்கா தாரமங்கலம் அருகே உள்ள நடுநிலைப் பள்ளியில் தற்காலிக ஆங்கில ஆசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். இந்த பாராட்டு விழா எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெற்றது தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா பல்வேறு தரப்பிலிருந்து குறிப்பாக திமுகவினர் வந்துட்டு மாவட்ட தொடக்க கல்வி அலுவலரிடம் இந்த ஆசிரியர் வந்து அதிமுக உறுப்பினரை போல வந்து செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு புகாரை வந்து முன்வைத்தனர். இதன் அடிப்படையில மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ராஜு இவரை வந்து தற்காலிக பணி நீக்கமும் செய்துள்ளார். இது மட்டும் இல்லாம தம்பையா என்கின்ற சீதாராமன் கடந்த பல வருடங்களாகவே இந்த பகுதியில் உள்ள விவசாயிகளை ஒன்றிணைத்து மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை வந்து நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் ஒரு விவசாயியாக இருந்து போராடி இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் முயற்சி செய்தாலும் இவரும் இதில் ஒருவராக இருந்து வருகிறார். இது ஒரு காழ்ப்புணர்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாத எடப்பாடி தொகுதியை சுற்றி தற்போது அமைச்சராக பொறுப்பேற்ற ராஜேந்திரன் மற்றும் திமுகவினர் வந்து எடப்பாடி தொகுதியில மக்களை அடிக்கடி சந்தித்து மனுக்களை பெற்று அது குறைகளை வந்து தீர்த்து வராங்க. இது வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையே வந்து ஒரு அரசியல் போட்டியாகவும் கருதப்படுகிறது. இந்த நிலையில இந்த அரசு பள்ளியில் தற்காலிக ஆசிரியர் பணி நீக்கம் செய்திருப்பதும் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக பார்க்கப்படுகிறது. பவித்ரா.
உங்களுக்கு நன்றி சரவணன்.